Hi friends, welcome to channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வெண்டைக்காய் எப்படி வதக்க போகிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் காயட்டும். சட்டி காஞ்சிருச்சு, கடுகு கொஞ்சமாக போட்டுக்கிடுவோம். கடுகு, சின்ன சீரகம் கொஞ்சமாக போட்டுக்கிடுவோம். அது பொரிஞ்சோடனே வெண்டைக்காவை அள்ளி போட்டுக்கிடுவோம். இப்போ எல்லா வெண்டைக்காய் அள்ளி போட்டாச்சு. ஒரு 10 நிமிஷம் வெண்டைக்காய் வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் வதங்க விட்டு இந்த அளவுக்கு நல்ல விழுவிழுப்பு தன்மை வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கிடுவோம். இப்போ சிக்கன் பொரிக்கிற பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கிடுவோம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கிடுவோம். அப்புறம் ஜீரக பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கிடுவோம். அப்புறம் பெப்பர் பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சமாக கரம் மசாலா பொடி. இது நான் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன், ஆப்ஷன் தான், வேணும்னா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா விட்டுருங்க. கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு. இப்போ கிண்டி விட்டுக்குருவோம். கிண்டி அந்த வெண்டைக்காவோட நல்லா சேரணும் இந்த மசாலா பொடியை, அந்த அளவுக்கு கிண்டணும். இந்த அளவுக்கு நல்லா மசாலா பொடி போட்டு பெரட்டி எடுத்துக்கணும். நல்லா பெரட்டி விட்டுட்டு கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்துட்டு இன்னொரு கிண்டு நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வேக வச்சுருவோம். மசாலா பொடியை போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கி இந்த அளவுக்கு வந்துருச்சு பாருங்கள். இந்த பிசு பிசுப்பு தன்மை கொஞ்சம் தான் இருக்குது. நீ கொஞ்ச நேரத்தில் முழுமையாக வதங்கிரும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. ஒரு 10 நிமிஷம் ஆஃப் பண்ணோம்னா வெண்டைக்காய் வதக்கல் ரெடி. இது பாருங்க, இந்த அளவு வதங்கி வந்து இந்த எண்ணெய்லாம் தனியாக பிரிஞ்சு தெரியுதா? வெண்டைக்காய் வதக்கல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் இன்னொரு தடவை செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாதத்தில் பெரட்டி சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.